சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 25வது தலைப்பு ஆசைப்பத்து ஆறாம் திருப்பாடல் இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஏகன் அநேகன் குழுவினருக்கும் திருவாசகம் கற்போர் குழுவினருக்கும் நம்முடைய நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். அன்பிற்குரிய பெரி முத்துராமன் அவர்களை நாம் வாழ்த்தி பாராட்டி இந்த உரையை தொடங்குகின்றோம். ஆறாவது திருப்பாடல். எய்த்தேன் நாயேன் இனி இங்கிருக்க இல்லேன், இவ்வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வானோர் அறியா மலர்ச்சேவடியானே, முத்தா உந்தன் முக ஒளி நோக்கி முறுவல் நகை காண அத்தா சால ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. எய்த்தேன் கடவுளே, பல பிறவிகள் எடுத்து நாயேன் இளைத்து போய்விட்டேன். இந்த இழைச்சு போறதுல ஏன் தெரியுமா நாய்ங்கிறாரு? எந்த குறிக்கோளும் இல்லாமல் நாய் வேகு வேகுன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். என்ன ஆபீஸுக்கா போகுது? ஆனாலும் அந்த நாய் தெருவில் நடந்து போகாது, வேகு வேகுன்னு ஓடிக்கிட்டே இருக்கும், ஓடி இழைக்கும். குறிக்கோள் இல்லாது கெட்டேன் கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோள் இல்லாது கெட்டேன் பாலனாய் கழிந்த நாளும் பனிமலர்கோதை மார்தம் மேலனாய் கழிந்த நாளும் மெலிவொடு மூப்பு வந்து கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோளிலாது கெட்டேன் சேலுலாம் களனவேலி திருக்கொண்டீச்சரத்துளானே என்பது அப்பரடிகள் வாக்கு. நாய் மாதிரி நான் குறிக்கோள் இல்லாமல் ஓடி ஓடி பல பிறவிகளில் இளைத்து விட்டேன். எத்தனை பிறவி! கன்ம பூமியிலே நான் இருக்க மாட்டேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான். அதான் எய்த்தேன். எய்த்தேன் நாயேன் இனி இங்கிருக்க இல்லேன். இந்த உலகம் கன்ம பூமி, வினைகளை அனுபவிக்க வேண்டிய பூமி, இங்கே நான் இருக்க மாட்டேன். இவ்வாழ்க்கை வைத்தாய், இந்த வாழ்க்கையை என் வினைக்கு தகுந்த மாதிரி கூட்டி வைத்தவன் நீ அல்லவா? நம்ம உடம்பு வினைக்கு தகுந்தாப்புல உடம்பு, அதுக்கு தகுந்தாப்புல உடம்பை கொடுத்தவன் இறைவன். நீதான் ஐயா கூட்டி வச்ச, இப்போ நீயே அதை எடுத்துக்கொள். இவ்வாழ்க்கை வைத்தாய் வாங்காய், இந்த வாழ்க்கையை என் வினைக்கேற்ப கூட்டி வைத்த பெருமானே நீயே திரும்ப எடுத்துக்கொள். வைத்தவன் தானே வாங்கிக் கொள்ள வேண்டும். இல் வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வானோர் அறியா மலர்ச்சேவடியானே.
தேவர்களும் அறிய முடியாத செழுமலர் பதத்துக்கு சொந்தக்காரனே, எனக்கென்ன உரிமை? தானே மீளும் தலைமையும் இல்லை, எதையும் மீட்கும் உரிமையும் இல்லை. நீதான் வைத்தவன், நீதான் வாங்கிக் கொள்ள வேண்டும். படைத்தவன் அழைத்தால் தானே நான் அங்கே வர முடியும். எய்த்தேன் நாயேன் இனி இங்கிருக்ககில்லேன், இவ்வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வானோர் அறியா மலர்ச்சேவடியானே முத்தா. முத்தன்ன தெரியுமா? ஒன்னு முத்தி அளிப்பவன், ரெண்டு எல்லாவற்றிலிருந்தும் இயல்பாகவே விடுபட்டவன். நமக்கு பற்று பாசமெல்லாம் உண்டு, அவன் அமலன், மலங்களிலே இருந்து விடுபட்டவன், இயல்பாகவே விடுபட்டவன். அதான் முத்தி. முத்தின்னா விடுபடுவது. முத்தி, முத்து, வீடு. முத்து எப்படி சிப்பியிலிருந்து விடுபடுகிறதோ பத்துக்களிலே இருந்து மனிதன் விடுபடுவது, அதுக்கு பேரு தான் வீடு. முத்தா உந்தன் முக ஒளி நோக்கி, உன் திருமுகப் பேரொளி நோக்கி, முறுவல் நகை காண, உன் முகத்திலே காணக்கூடிய அந்த குமிழ் சிரிப்பை நான் காண வேண்டும். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. நடராஜ பெருமான் ஆடுற பொழுது அப்படி சிரிப்பா ஆடுவார். அந்த முகத்தை பார்த்தா அது தெரியும். அப்பர் சுவாமி அதை அப்படி பார்க்கிறார். என்று வந்தாயனும் எம்பெருமான் தன் திருக்குறிப்பே அப்படிங்கிறார். அந்த முக ஒளி, அந்த முறுவல். இல்வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வானோர் அறியா மலர்ச்சேவடியானே முத்தா உந்தன் முக ஒளி நோக்கி முறுவல் நகை காண, உன் முகத்திலே உள்ள குமிழ் சிரிப்பை காண அத்தா சால ஆசைப்பட்டேன், என் அப்பனே மிகவும் ஆசைப்பட்டு விட்டேன், கண்டுகொள் அம்மானே. நான் மிகவும் ஆசைப்பட்டிருக்கிறேன், உன் முகத்தை பார்க்க வேண்டும், முகத்தின் ஒளியை பார்க்க வேண்டும், அந்த புன்னகையை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், விட்டுவிடாமல் கண்டுகொள் என் அப்பனே. எய்த்தேன் நாயேன் இனி இங்கிருக்க இல்லேன், இவ்வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வானோர் அறியா மலர்ச்சேவடியானே. முத்தா உந்தன் முகவொளி நோக்கி முறுவல் நகை காண அத்தா சால ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. ஏழாந்திருப்பாடல். பாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரனே பரஞ்சோதி வாராய் வாரா உலகம் தந்து வந்து ஆட்கொள்வானே. பேராயிரமும் பரவித்திரிந்து எம்பெருமான் என ஏத்த ஆரா அமுதே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
பாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரனே. பாரோர்னா உலக மக்கள், விண்ணோர்னா தேவலோகத்திலே இருக்கக்கூடியவர்கள், எல்லோரும் வணங்கி போற்றக்கூடிய பரம்பொருளே. பரன் என்றால் பரம்பொருளானவன். பாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரனே பரஞ்சோதி, எல்லாவற்றையும் கடந்த அருட்பெருஞ்சோதியாய் இருக்கக்கூடிய பெருமானே. பாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரனே பரஞ்சோதி வாராய், மீண்டும் என் முன் வர வேண்டும். திருப்பெருந்துறையில் வந்து காட்சி கொடுத்த மாதிரி மீண்டும் என் முன் வர வேண்டும். வந்து என்ன செய்ய வேண்டும்? வாரா உலகம் தந்து வந்து ஆட்கொள்வானே. நீ மீண்டும் என்பால் வந்தால் வாரா உலகம் எனக்கு கிடைக்கும். அது என்ன வாரா உலகம்? இந்த உலகுக்கு மீண்டும் வராதபடி அவன் திருவருளாகிற உலகத்தில் தங்கலாம். மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சார வேண்டாம். கள்ளப்புலக்குரம்பை அவன் கட்டளித்து விடுவான். மீண்டும் இங்கே வர வேண்டாம். அதுக்குத்தான் வாரா உலகம். மீண்டும் இங்கே வராதபடி அங்கேயே தங்கி இருக்கக்கூடிய அருள் உலகம், அதை கொடு. வாரா உலகம் தந்து வந்து ஆட்கொள்வானே. வலிய வந்து ஆட்கொள்ளக்கூடிய பெருமானே, நான் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இந்த வாயினால் பேராயிரமும் பரவித்திரிய வேண்டும். உனக்கு எத்தனை பேரு சகசரநாமம்னு சொல்றாங்க, 1000 திருநாமம் சொல்றாங்க, அதையெல்லாம் நான் வாயார பரவ வேண்டும். பேராயிரம் பரவிவானோர் ஏத்தும் பெம்மானே, பிரிவிலா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை. மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயளத்தின் சிலைகை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. அப்பர் சுவாமிகள் திருத்தாண்டகம். பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெருமானை, 1000 பேரச் சொல்லி எல்லாரும் உன் புகழை பாடுகின்றார்களே பெருமானே. பேராயிரமும் பரவித்திருந்து உன் பெயரைச் சொல்லி, அந்த பேரை விட இனிப்பானது ஒன்று இருக்கிறது தெரியுமா? 1000 பேர் சொல்வதை விட எம்பெருமான் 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 என்பது எனக்கு இனிப்பாய் இருக்கிறது. 1000 நாமங்களை விட சிறந்தது உன்னை எம்பெருமான் என்று அழைப்பது. அந்த எம்பெருமான் என்று அழைக்க வேண்டும். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாய் ஓவாள் என்று பாடுவது போலே நான் உன்னை 1000 பேரைச் சொன்னாலும் பத்தாது, எம்பெருமான் எம்பெருமான் என்று வாயார ஏத்த வேண்டும். உன் ஆயிரக்கணக்கான திருநாமங்களையும் சொல்லி திரிந்து இவன் எம்பெருமான் இவன் எம்பெருமான் என்று நான் போற்ற வேண்டும். அதற்குத்தான் ஆரா அமுதே ஆரா அமுதே, எவ்வளவு உட்கொண்டாலும் இன்னும் உண்ண வேண்டும் என்ற ஆசையை தரக்கூடிய ஆரா அமுதே, அளவிலா பெம்மானே, அடியேன் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. எம்பெருமானே, இதற்குத்தான் ஆசைப்பட்டேன். வாயினால் உன்னை பாட வேண்டும்.
உடம்பினால் உன்னை தொழ வேண்டும், இதற்குத்தான் ஆசைப்பட்டேன். வணங்கத் தலை வைத்து வார்கழல்வாய் வாழ்த்த வைத்து இணங்கத்தன் சீரடியார் கூட்டமும் வைத்து எம்பெருமான் அணங்கோடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணங்கூற பாடினாம் பூவல்லி கொய்யாமோ. வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்தச் சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவித் தொழாதே வீழ்த்தவா வினையேன் நெடுங்காலமே. நம்ம திருவாசகம் தேவாரம் எல்லாம் சொல்லக்கூடியது இதுதான். ஆரா அமுதே என்று வாயார வாழ்த்துவது. வாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரனே பரஞ்சோதி வாராய் வாரா உலகம் தந்து வந்து ஆட்கொள்வானே. பேராயிரமும் பரவித்திரிந்து எம்பெருமான் என ஏத்த ஆரா அமுதே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. எட்டாம் திருப்பாடல். கையால் தொழுது உன் கழல் சேவடி கழுமத் தழுவிக் கொண்டு, கையால் தொழுதும் கழல் சேவடிகள் கழுமத் தழுவிக்கொண்டு. என்ன கழும? கழுமன்னா நிறைய, உன் திருவடியை நிறைய பிடிச்சுக்கணும். என்ன திருவடி ரொம்ப பெருசு, என் கை ரொம்ப சின்ன, முழுக்க அந்த திருவடியை எப்படியாவது நிறைய பிடித்து கொள்ள வேண்டும். கையால் தொழுது உன் கழல் சேவடிகள் கழுமத் தழுவிக் கொண்டு எய்யாது எந்தன் தலைமேல் வைத்து எம்பெருமான் பெருமான் என்று ஐயா எந்தன் வாயாலரற்றி அழல் சேர்மழுகொப்ப ஐயாற்றரசே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. திருவையாற்று பெருமானே, நான் ஆசைப்பட்டேன். அறம் வளர்த்த நாயகியோடு அரசாட்சி செய்யக்கூடிய ஐயாற்று அரசே, நான் ஆசைப்பட்டேன். எதற்கு தெரியுமா? கையால் தொழுது, கைகளை தலைமேல் கூப்பித் தொழ வேண்டும். கைகால் கூப்பித் தொழீர். கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை பைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனை கைகால் கூப்பித் தொழீர் என்பார் அப்பர் சுவாமி. கையிருந்தா தொழ வேண்டும், தொழுவதற்குத்தான் கை. கையால் தொழுது உன் கழல் சேவடி, உன் வீரக்கழல் அணிந்த திருவடிகளை கழுமத் தழுவிக்கொண்டு, என் கரங்களால் நிறைய தழுவிக்கொண்டு, என் மனம் நிறைய என் கை நிறைய உன் திருவடிகளை நான் தழுவிக்கொள்ள வேண்டும். எய்யாது எந்தன் தலைமேல் வைத்து, எய்யாதுன்னா இடைவிடாமல், இடைவிடாமல் அந்த திருவடிகளை என் தலைமேல் சுமந்து எம்பெருமான் எம்பெருமான் என்று நான் கூவ வேண்டும். விடக்கூடாது என்று என் தலைமேல் வைத்தேன், விடாமல் இறுகப் பற்றி கொள்ள வேண்டும். கையால் தொழுது உன் கழல் சேவடிகள் கழுமத்தழுவிக் கொண்டு எய்யாது எந்தன் தலைமேல் வைத்து எம்பெருமான் பெருமான் என்று ஐயா எந்தன் வாயால் அரற்றி, என்னை மறந்து என் வாயால் புலம்பி, மறந்தாத்தான் அரற்ற முடியும். ஐயா எந்தன் வாயால் அரற்றி அழல் சேர் மெழுகு ஒப்ப, நெருப்பில போட்ட மெழுகு உருகுவது போலே என் நெஞ்சம் உருக வேண்டும். இதுக்கு பேருதான் இன்ப அனுபவம்னு பேரு. அலறிடேன் உலறிடேன் ஆவி சோரேன் அப்படின்னு பாடுவார்ல, அதுதான் இது. வாயால் அரற்றணும், உடம்பு அப்படியே அழல் சேர்ந்த மெழுகு மாதிரி உருகணும். கடவுளே, இந்த இன்ப அனுபவம் எனக்கு வேண்டும். கையால் தொழுதும் கழல் சேவடிகள் கழுமத்தழுவிக்கொண்டு எய்யாது எந்தன் தலைமேல் வைத்து எம்பெருமான் பெருமான் என்று ஐயா எந்தன் வாயால் அரற்றி அழல் சேர் மெழுகொப்ப ஐயாற்று அரசே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. நீ அரசன், நான் உனக்கு கீழே இருக்கக்கூடிய குடிமகன். நீ நினைத்தால் செய்ய முடியாதா? என் ஆசையை தீர்த்து வைக்க முடியாதா? திருவையாற்று பெருமானே, எல்லா இன்பங்களும் தரக்கூடியவனே. சிந்திப்பரியன சிந்திப்பவர்க்கு சிறந்து செந்தேன் முந்திப் பொழிவன முத்தி கொடுப்பன மொய்த்திரண்டு பந்தித்து நின்ற பழவினை தீர்ப்பன பாம்பு சுற்றி அந்திப்பிறையணிந்து ஆடும் ஐயாறன் அடித்தளமே என்பது அப்பர் சுவாமிகள் வாக்கு. அந்த ஐயாற்று அரசே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. அடுத்து ஒன்பதாம் திருப்பாடல். செடியாராக்கை திறம் மரவீசி சிவபுர நகர் புக்கு கடியார் சோதி கண்டு கொண்டு என் கண் இணை களிகூர படிதானில்லா பரம்பரனே உன் படஅடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே. உன்னை பார்த்தது மட்டும் போதாது, உன் அடியார் கூட்டத்தையும் பார்க்க வேண்டும். சிவதரிசனம் மட்டும் போதாது, அடியார் தரிசனமும் எனக்கு வேண்டும். தெருளார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போனால் சிறியாரோ என்பாரேன், அது மாதிரி உன் அடியார்களையும் பார்க்க வேண்டும். மாலர நேயம் அலிந்தவர் வேடமும் ஆலயந்தானும் அரணெனத் தொழுமே என்பது சிவஞான போதம். அடியார்களெல்லாம் ஆண்டவனுடைய வடிவம், அதுவும் எனக்கு வேண்டும் என்று கேட்பது இந்த ஒன்பதாம் திருப்பாடல். செடியாராக்கை, குற்றம் நிறைந்த இந்த உடம்பு. செடின்னா தெரியுமா? வெட்ட வெட்ட முளைச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம குற்றங்களும் செய்ய செய்ய வந்துகிட்டே இருக்கும். நம்ம வினைகளும் பழைய வினையை அனுபவிக்க அனுபவிக்க இப்ப பண்ற காரியத்தினால புது வினை முளைச்சுக்கிட்டே இருக்கும். அதனால தான் செடியாய வல்வினைகள் தீர்க்குந்திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என்று குலசேகராழ்வார் பாடுவார். வினை எப்படியா? செடியாய வல்வினையா. தோண்ட தோண்ட எடுக்க எடுக்க முளைச்சுக்கிட்டே இருக்கும் வினை.
செடியாராக்கை குற்றம் நிறைந்த இந்த உடம்பு, வினைகளால் ஆன இந்த உடம்பு, வினையினால் முளைக்கக்கூடிய இந்த உடம்பு, இதன் திறம் அற. திறம் அறன்னா இந்த உடம்புக்கான தேவைகளை எல்லாம் ஒதுக்கி தூக்கி எறிந்து விட்டு வீசிவிட வேண்டும். இந்த உடம்புக்கே ஆசைப்பட்டுத்தான் பொழுது பூரா வீணா போகுது. நம்ம வள்ளற் பெருமான் அழகா பாடுவார். இந்த வைத்த வழக்கத்தான் ஐயா ராத்திரி பகலா கஷ்டப்படுறேன். அவல வயிற்றை வளர்ப்பதற்கே அல்லும் பகலும் அதில் நினைவாய், கவலைப்படுவதன்றி சிவக்கனியைச் சேரக் கருதுகிறேன். திவலை ஒளிக்கும் திருத்தணிகை திருத்தாள், திவலை ஒளிக்கும் திருத்தணிகை. இது எந்த திருத்தணிகை? கவலையை மாற்றக்கூடிய திருத்தணிகை. அந்த பெருமான் திருத்தாட்கு குவளை குடலை எடுக்காமல் கொழுத்த உடலை எடுத்தேனே. அவல வயிற்றை வளர்ப்பதற்கே அல்லும் பகலும் நினைக்கிறேன் என்றது மாதிரி அதை வீசிவிட வேண்டும். தேவைகளை எல்லாம், உடம்பு தேவைகளை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு சிவபுர நகர்ப்புக்கு, சிவபுரம்னா திருக்கயிலை, திருக்கயிலையில் நுழைந்து கடியார் சோதி, கடின்னா மனம், தெய்வ மனம் பொருந்திய சிவஜோதியான உன்னை கண்டு கண்டு கொண்டு மனத்தில் கொண்டு என் கண்கள் மகிழ்ந்து பிறவி பயன் பெற வேண்டும். கடியார் சோதி கண்டு கொண்டு என் கண்ணினை களிகூற, என் கண்கள் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். உன்னை கண்டால் என் கண்கள் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். காணற்கரிய காட்சி அப்பர் சுவாமி பாடுவாரு, கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். அது மாதிரி கடியார் சோதி கண்டு கொண்டு என் கண்ணினை களிகூற, என் கண்கள் மகிழ்ச்சி கொள்ள படிதானில்லா பரம்பரனே. படின்னா ஒப்பு, உவமை, ஒப்பில்லாத பரம்பரனே, தனக்கு உவமையில்லாத பெருமானே, படிதானில்லா பரம்பரனே, உன் பட அடியார் கூட்டம் சிவபுரத்தில் என்றும் தங்கி இருக்கக்கூடிய உன்னுடைய பழமையான அடியார்கள். எந்தை தந்தை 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 தந்தைதம் மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வந்து வழி வழியாற் செய்கின்றோம் என்பார் பெரியாழ்வார். அது மாதிரி இன்னைக்கு நேத்தா வாழையடி வாழையென வந்த திருக்கூட்டம் அரவு. எனவே உன் பல அடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. உன் அடியார் கூட்டத்தில் இருந்தால்தான் உன் நினைப்பு விடாமல் இருக்கும், இல்லாவிட்டால் வேறு நினைப்புகள் வந்துவிடும். அதனால் தான் மாணிக்கவாசகப் பெருந்தகை அடிக்கடி கேட்பார், உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய், பொன்னம் பலத்து எம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன் நின்றே. அப்படி பாடிய பாடல் இது. செடியாராக்கை திறம் வர வீசி, குற்றம் நிறைந்த உடம்புக்கு வேண்டிய தேவைகளை எல்லாம் தூக்கி வீசிவிட்டு சிவபுர நகர்ப்புக்கு திருக்கயிலையில் நுழைந்து கடியார் சோதி கண்டு கொண்டு தெய்வ மனம் பொருந்திய சிவஜோதியான உன்னை கண்டு கொண்டு என் கண்ணினை களிகூற என் கண்கள் மகிழ்ந்து பிறவி பயன் பெற படிதான் இல்லா பரம்பரனே, ஒப்பில்லாத சிவபெருமானே, உன் பல அடியார் கூட்டம் சிவபுரத்தில் உன் பழமையான அடியார் திருக்கூட்டத்தை அடியேன் காண ஆசைப்பட்டேன். கண்டாயம்மானே, அடியேன் காண வேண்டும், இதுதான் என் ஆசை, எம்பெருமானே விட்டு விடாதே, கண்டுகொள் என்பது 9ஆம் திருப்பாடல். 10ஆம் திருப்பாடல். வெஞ்சேலனைய கண்ணார்தம் வெகுளி வலையில் அகப்பட்டு நஞ்சேன் நாயேன் ஞானச் சுடரே நானோர் துணை காணேன் பஞ்சேரடியாள் பாகத்தொருவா பவளத் திருவாயால் அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. உன் பவளவாயினால் அஞ்சேல் என்று சொல்ல வேண்டும் அப்பனே. ஆண்டவனுடைய வாய் பவளவாய், பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் என்று அரங்கனை பாடுவார் தொண்டரடிப்பொடியாழ்வார். இங்கே சிவபெருமானுடைய திருவாய் பவளவாய், அவன் திருமேனியே பவளத் திருமேனி. குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரும் உடையவன் எம்பெருமான். வெஞ்சேலனைய கண்ணார்தம். சேலுன்னா மீன், கெண்ட மீன். பார்க்கறதுக்கு அழகா இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், விரும்ப வைக்கும், வெப்பம் கொடுத்து விடும். அதிகமாக சாப்பிட்டா உடம்புக்கு ஆகாது. பெண்கள் கண்களினாலே என்னை மயக்குகிறார்கள். மீன் போன்ற கெண்டை மீன் போன்ற கண்களை பெற்ற மங்கையரின் கோப வலை. அது என்ன கோபம்? பொய்க்கோபம், கோபம் கொள்ற மாதிரி நடிப்பு, புலவின்னு பேரு. அதிலே நான் மாட்டிக்கொண்டு நஞ்சு போய்விட்டேன். கண்தான் அதிகம் இழுப்பது. திருவள்ளுவர் சொல்லுவார், இரு நோக்கு இவள் உண்கண் உள்ளது, ஒன்று நோய் நோக்கு, மற்றது அந்நோய் மருந்து. முதல்ல பார்த்தா நோய் வந்தது, அடுத்து பார்த்தால் நோய்க்கு மருந்து வந்தது. எல்லாம் இந்த கண்ணு பண்ற வேலை. அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினாள். கண் சென்று பற்றும், மற்ற உறுப்புக்கள் நின்று பற்றும். காது காது கிட்ட வந்தாத்தான் கேட்கும். கண்ணு இங்கே இருக்கிற கண்ணு அங்கே இருக்கிறத பார்த்துரும். அதனால எல்லா பிரச்சனையும் இந்த கண்ணால தான். வெஞ்சேலனைய கண்ணார்தம், விரும்ப வைத்து வெப்பந்தரக்கூடிய கெண்டை மீன் போன்ற கண்களை பெற்ற பெண்களின் வெகுளி வலையில் அகப்பட்டு பொய்க்கோபமாகிற அந்த புலவி வலையில் நான் சிக்கிக் கொண்டேன். நஞ்சேன், நைந்து போய்விட்டேன்.
நாயேன், நாய் போன்றவன் நான். ஏன் தெரியுமா நாய் போன்றவன்? பெண் நாய்க்கு பின்னாலே ஆண் நாய் ஓடுவது போலே நானும் ஓடுகிறேன், அதனால் நான் நாயேன். நஞ்சேன் நாயேன். ஞானச் சுடரே, நீ எனக்கு வாய்த்த ஞான விளக்கு. ஞான விளக்கிருந்தும் இருட்டில் தடுமாறலாமா? எனக்கு துணை இல்லாமல் போகலாமா? நான் ஓர் துணை காணேன். ஓர்னா ஒப்பற்றன்னு அர்த்தம். கடவுள் மட்டும்தான் ஒப்பற்ற துணை, மற்ற யாரும் நமக்கு துணை கிடையாது. இறக்கும் பொழுது எம்பெருமானைத் தவிர யாரும் வரமாட்டார்கள். விழிக்குத் துணை திருமென்மலர்பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகாயனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. அவன்தான் தனித்துணை. மாணிக்க வாசகர் நீத்தல் விண்ணப்பத்திலே பாடுவார். தனித்துணை நீ நிற்க யான் தருக்கி தலையால் நடந்த வினைத்துணையேனை விடுதி கண்டாய். நீ தனித்துணை, நான் வினைத்துணை. அது மாதிரி நீ ஒப்பற்ற துணை. ஓர்னா ஒப்பற்ற, நான் ஓர் துணை காணேன். உன்ன மாதிரி ஒப்பற்ற துணை எனக்கு வேற கிடையாது. பஞ்சேர் அடியாள் பாகத்தொருவா, பஞ்சு போல் மென்மையான திருவடிகளை உடைய உமையவளின் வலப்பாகம் பெற்றவனே. சிவனுக்கு இடப்பாகம் உமையாள், அப்போ உமையாளுக்கு வலப்பாகம் சிவபெருமான். அதான் அற்புதம். பஞ்சேர் அடியாள் பாகத்தொருவா, பஞ்சு போல் மெல்லிய திருவடிகளை உடைய உமையவளின் வலப்பாகத்தை பெற்றவனே. பவளத் திருவாயால், உன் பவளவாயினால் அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன். அஞ்சாதே, கவலைப்படாதே என்று சொல்ல வேண்டும், அதற்குத்தான் ஆசைப்பட்டேன். கண்டாய் அம்மானே, உன் பவளத் திருவாயால் என்னை பார்த்து அஞ்சேல் என்று சொல்ல வேண்டும், அதற்குத்தான் ஆசைப்பட்டேன். வெஞ்சேலனைய கண்ணார்தம் வெகுளி வலையிலகப்பட்டு நஞ்சேன் நாயேன். நைந்தேன் என்பது எதுகை நோக்கி நைஞ்சேன் என்று வருகிறது. வெஞ்சேலனைய கண்ணார்தம் வெகுளி வலையிலகப்பட்டு நஞ்சேன் நாயேன் ஞானச் சுடரே நானோர் துணை காணேன். பஞ்சேரடியாள் பாகத்தொருவா பவளத்திருவாயால் அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. சிவபெருமான் அம்பாளை இடப்பாகத்தில் வைத்திருக்கிறான். இதான் எல்லாரும் சொல்றது. இவர் இப்ப என்ன சொல்றார் தெரியுமா? உமையவளின் பாகத்தை பெற்றவனே, உமையவளின் வலப்பாகம் பெற்றவனே.
தியாகப் பொறுப்பை திரிபுராந்தகனை திரியம்பகனை பாகத்தில் வைக்கும் பரமகல்யாணிதன் பாலகனே என்பது கந்தர் அலங்காரம். இதை பார்த்து கந்தர் அலங்காரம் அப்படி பாடியிருக்கிறது. பஞ்சேரடியாள் பாகத்தொருவா பவளத் திருவாயால் அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே, உன் திருவாயினால் என்னை பார்த்து அஞ்சேல் என்று சொல்ல மாட்டாயா என்று தன் ஆசையை வெளிப்படுத்தி காட்டுகிறார் மாணிக்கவாசகப் பெருந்தகை.